குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நம்ம Sakthi Peedam வாயிலாக மீனராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான நவம்பர் 2025ஆம் ஆண்டிற்கான மாத பொது பலன்களை நாம் இன்றைய நிகழ்ச்சியில் பார்க்கலாம். முதல் தடவை நம்ம சேனலுக்கு நீங்க வரீங்கன்னா தவறாம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மாதம் மாதம் பலன்களை ரெகுலராக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கான பலன்கள் எந்த அளவுக்கு ஒத்து போகுதுன்றதை கமெண்ட்ல உங்க கருத்துக்களா எழுதுங்க. மற்ற நேயர்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம உங்க பலன்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கிரக நிலைகளை பார்த்துருவோம்.
மீனராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு உங்களுடைய ராசியில் ஜென்ம சனி சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அதுலேயும் சனி வக்கரமாக கடந்த 3 மாதங்களாக இருக்காரு. இந்த மாத இறுதியில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். பொதுவாகவே ஜென்மச்சனி பலவிதமான கஷ்டங்களையும் குழப்பத்தையும் சங்கடத்தையும் சோம்பேறித்தனத்தையும் மந்தத்தனமான வாழ்க்கையும் தொழிலில் வந்துட்டு ஒரு முன்னேற்றம் இல்லாமல் திருப்தி இல்லாமல் ஏனோதானோன்னு வேலை செய்யக்கூடிய தன்மை, பல பேருக்கு தொழிலே இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான சூழல்களை ஏற்படுத்துவார். இந்த வக்ர சனி தொழிலில் பலவித புதிய மாற்றங்களை கடந்த 3 மாசமாக மீனராசி லக்னக்காரங்களுக்கு கொடுத்தாரு. பல பேருக்கு வேலை கிடைச்சிது வக்ர சனியால். பல பேருக்கு திடீர்னு தொழிலில் ஒரு ஆர்டர் கிடைச்சி கொஞ்சம் அமௌண்ட் வந்து ஓரளவுக்கு கையில் புழங்குச்சு. இன்னும் சில பேருக்கு குடும்ப சூழ்நிலையில் சில பல சிக்கல்கள் ஏற்பட்டு சில பல அசௌகரியங்களும் சங்கடங்களும் ஏற்பட்டுச்சு. இந்த 3 விஷயமுமே மீனராசி லக்னக்காரங்களுக்கு ஏற்பட்டது. இந்த நிலையில் இந்த மாதமும் இறுதி, அதாவது 29ஆம் தேதி வரைக்கும் சனி வக்ர நிலையில் தான் உங்களுக்கு சஞ்சரிக்கிறார். ஸோ இதே மாதிரியான பலன்கள் தான். தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், பணப்புழக்கம் இருக்கும், கையில் பணப்புழக்கம் பணம் வந்து உங்கள் கையில் வந்து போகும், ஓரளவுக்கு தேவைக்கு இருக்கும். சோம்பேறித்தனம் இருந்தாலும் கூட சுறுசுறுப்பாக ஓடணுன்ற எண்ணத்தோடு ஓடுவீங்க. அப்பப்போ சிறு சிறு உடல்நலக் கோளாறுகள் வரும். கணவன் மனைவி உறவுகளில் மனஸ்தாபங்களும் சங்கடங்களும், கூட்டு தொழில்களில் சில அசௌகரியங்களும், பார்ட்னர்ஷிப் முறியறது, இந்த மாதிரியான அமைப்புகளும், கலைத்துறையில் கொஞ்சம் மீடியாவில் கொஞ்சம் மக்களுக்கு ஒரு 1000 பேருக்கு தெரிகிற மாதிரி தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் சங்கடங்களும் சில அவமானங்களும் சில வேதனைகளும் ஏற்பட்டுச்சு இல்லையா? இந்த மாதமும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இதுதான் இந்த மாதத்திற்கான பொதுவான அமைப்பு. இப்போ ஒவ்வொரு ஏரியாவாக பார்த்துக்கிட்டோம்னா முதல்ல ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, குரு வந்து இந்த மாதம் அதிசார கதியில் கடகத்தில் உச்சமடைகிறார். குரு உங்கள் ஜென்ம ராசிக்கு மற்றும் 10ஆம் இடத்துக்கு அதிபதி. ஜென்ம ராசி உங்களுடைய முகம், ஆரோக்கியம், தன்னம்பிக்கை, தைரியம், பர்சனாலிட்டி இதையெல்லாம் குறிக்கக்கூடியது லக்னம். தலைப்பகுதி அதையும் குறிக்கும். இந்த லக்னத்திற்கு அதிபதியாக வரக்கூடிய குரு உச்சமடையும் போது இந்த நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல முன்னேற்றமும் நல்ல சிறப்பான அமைப்பும் ஏற்படும். தலைப்பகுதியில் யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் போகிறது, மைக்ரேன், ஒத்த தலைவலி, சைனஸ் சம்மந்தப்பட்ட தலைவலி, கண் நரம்புகளில் கோளாறு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் யாருக்காவது இருந்ததுன்னா அவர்களுக்கு இப்போது நல்ல ஒரு சுமூகமான சூழ்நிலை ஏற்படும்.
தன்னம்பிக்கை அதிகரிக்கும், தைரியம் அதிகரிக்கும், உறவுகளோடு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். ஜென்ம சனியால குடும்ப வாழ்க்கையில பலவித பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்த உங்களுக்கு உச்சம் பெற்ற குரு ஓரளவுக்கு ஒரு ரிலீஃபை கொடுப்பாரு. அவரும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல உச்சம் பெற்றதுனால காதல் உறவுகள் நல்லா இருக்கும். காதலிச்சு திருமணம் பண்ணவங்க அல்லது கல்யாணமாகி கணவன் மனைவிக்குள்ள நல்ல அந்யோன்யம் இருந்து இப்போதான் சண்டையா இருக்கிற மாதிரியான சூழ்நிலையில் இருக்கவங்களுக்கு இதுல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பூர்வீக சொத்து சம்பத்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அது சார்ந்த ஏதாவது பேச்சுவார்த்தைகளோ கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி விஷயங்களோ இருந்தால் அதுவும் உங்களுக்கு இந்த மாதத்துல சாதகமாக இருக்கும். பிள்ளைகளால் நல்ல முன்னேற்றமும் அவர்கள் வாழ்க்கையில் நல்லா ஆகிறத நீங்கள் பார்த்து சந்தோஷப்படக்கூடிய தன்மையும், சின்ன குழந்தைங்களா இருந்தால் நல்லா படித்து அவங்கள பார்த்து நீங்கள் நல்ல ஒரு மனநிலைக்கு வரக்கூடிய தன்மையும் ஏற்படும். ஷேர் மார்க்கெட், கிரிப்டோ ட்ரேடிங், யூக வர்த்தகங்கள், பொருளாதார ஆலோசனை, brokerage, commission agent, export import trade பண்ணுறவங்க, இந்த பயண சம்பந்தமான துறைகளில் ஏஜெண்ட்டாக இருக்கிறவங்க, இன்சூரன்ஸ் பண்ணுறவங்க, தொழில் ஆலோசகர்கள் மற்றும் பொருளாதார ஆலோசகர்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் ரொம்ப சிறப்பான வளர்ச்சியும் இது சார்ந்த தொழில்கள் நல்ல முன்னேற்றத்தையும் அடையும். பங்கு வர்த்தகம் நல்ல ஏற்றம் காணும். உங்களுடைய முதலீடுகள் நல்ல லாபத்தை கொடுக்கும். கல்வி மேம்படும். கல்வி நிலை ரொம்ப சிறப்பாக இருக்குது. படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்லா படிப்பாங்க. போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கக்கூடிய பசங்களாக இருந்தாலும் வேலை விஷயமா கவர்மெண்ட் வேலை அந்த மாதிரி அதுவுமே நல்ல சிறப்பான வளர்ச்சியை தான் இந்த மாதத்தில் அடைய போகுது. ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆரோக்கியத்தில் பெரிய குறைகள் இல்லை. ஒரு வேளை குறை இருந்தாலும் கூட இந்த மாதம் உங்களுக்கு ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஓரளவுக்கு சரியாகும். கொஞ்சம் அப்பப்போ அஜீரணம், வாயு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். இந்த எதுக்களிப்புன்னு சொல்லுவாங்க, அந்த விஷயங்கள். ஸோ கொஞ்சம் ஜீரண சக்தி அதிகரிக்கக்கூடிய விஷயங்களை செய்யணும். இரவு நேரங்களில் கொஞ்சம் மிருதுவாக சாப்பிடுங்க. சுக்கிரன் நீச்சமடைஞ்சிருக்காரு. அஷ்டமாதிபதி 7ஆம் இடத்துல நீச்சமடைஞ்சிருக்காரு. திருமண அமைப்புகள் வரக்கூடிய மீன லக்ன மீனராசிக்காரங்க இந்த மாதம் திருமணம் செய்ய வேண்டாம். திருமணத்திற்கான பேச்சுவார்த்தைகள் செய்தால் கூட தாலி கட்டுறதோ நிச்சயம் பண்றதோ இந்த மாதத்தில் செய்யக்கூடாது. கழிவு உறுப்புகளில் கொஞ்சம் கவனம். குறிப்பாக பிறப்பு உறுப்பு, கழிவு உறுப்பு, இது ரெண்டுமே ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் யூரினரி இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரியான விஷயங்கள், மூலம், அதே மாதிரி ஆசனவாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கொப்பளங்கள், கட்டிகள், இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் கொஞ்சம் நீங்கள் அதை வந்து சிரத்தையோடு பாருங்கள். ரொம்ப லூஸாக விட்டிங்கன்னா அது பெருசாக பிரச்சனையாகி நகர முடியாமல் படுக்க போட்டுரும். பாக்கியஸ்தானத்தில் பாக்கியாதிபதி வலுவாக இருக்கார். முருகப்பெருமான் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதே போல் குறிப்பாக உபதேசம் பண்ண முருகப்பெருமான் சுவாமி மலையில் இருக்கார். மீனராசிக்காரங்க தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய சுவாமி மலைக்கு முடிஞ்சால் போய் அங்கே இருக்கக்கூடிய ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஞானத்தை போதனை பண்ண முருகனை வழிபடுறது ரொம்ப சிறப்பு. இந்த மாதத்தில் முருக வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த பலன்களை கொடுக்கும்.
பத்திக்குரியவர் ஆல்ரெடி உச்சமாக இருக்கிறதுனால தொழில் நல்லா இருக்குது, வேலை வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குது. புதுசாக வேலை வாய்ப்பு தேடி வரக்கூடிய நபர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமைப்புகள் நிச்சயமாக ஏற்படும். ஆல்ரெடி வேலையிலிருந்து சில பல காரணங்களுக்காக வேலையை விட்டுட்டு மாற்றத்தை எதிர்நோக்கி காக்கக்கூடிய நபர்களுக்கும் உங்களுக்கான மாற்றங்கள் நல்லா இருக்குது. ப்ரொமோஷன் மற்றும் வேறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஆல்ரெடி உங்களுடைய வேலை பார்க்குற இடங்களில் போயிட்டு இருந்தாலும் அதுவும் உங்களுக்கு நல்ல விதமாகவே முடியும். கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு சுக்கிரன் 7ல் நீச்சமாக இருக்கறனால பப்ளிக்கில் இமேஜ் கெட்டு போகிற மாதிரி எந்த செயல்களையும் செய்யாதீங்க. பொது இடங்களில் எந்த செயல்கள் செய்தாலும் ரொம்ப கவனத்தோடு செய்யுங்க. அது பிற்காலத்தில் என்றைக்கோ ஒரு நாள் உங்கள் இமேஜை பாதிக்கிற மாதிரி ஒரு ஃபுட்டேஜாக வந்து ஒரு ப்ரூஃபாக மாதிரி உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். சூரியன் நீச்சமாக இருக்கிறனால அரசாங்க துறைகள்லையும் அரசு உயர் பதவிகளிலும் இருக்கக்கூடிய நபர்களும் மிக கவனமாக இந்த மாதத்தில் இருக்கணும். ஒரு அவப்பேர், ஒரு அவமானம், ஒரு வீண் பழி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. செய்யாத தப்புக்கு நீங்கள் பழி சுமக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். மற்றபடி இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த சில ஏரியாஸ் மட்டும் நான் சொன்ன மாதிரி நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னா போதும். இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் முருகப்பெருமான் மற்றும் ரங்கநாதர். அனுகூலமான எண்கள் 3, 12, 21. ராசியான நிறம் மஞ்சள் மற்றும் பொன்னிறம். அனுகூலமான திசைகள் வடக்கு மற்றும் வடகிழக்கு.
நேர்களே, இது வரைக்கும் இந்த மாதம் உங்க ராசிக்கான பலன்களை நீங்க பார்த்திருப்பீங்க. ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். இதில் சொல்லியிருக்கக்கூடிய டிப்ஸையும் பரிகாரத்தையும் தவறாம பயன்படுத்தி அதனுடைய அனுபவம் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஜாதகம் பார்க்கணும்னாலோ ஜாதகம் எழுதணும்னாலோ PDF வடிவத்தில் வேணும்னாலோ நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. கீழே இருக்க நம்பருக்கு நிச்சயமா நாங்க உதவி செய்யறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.